அன்புக்குரிய மாணவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. SEC online அகாடமியினுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் முதலிலே வரவேற்றுக் கொள்கிறேன். உங்களுக்கு தெரியும் வந்து பிள்ளைகள், SEC online academy தொடர்ச்சியாக அரசறிவியல் பாட வகுப்புகளை நடாத்தி கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையிலே வந்து பிள்ளைகள் ஜூம் வகுப்புகளினூடாக நடாத்தப்பட்ட அமெரிக்கா சம்பந்தமான 6 வகுப்புகளும் வந்து பிள்ளைகள் எங்களுடைய யூடியூப் சேனலிலே பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. தேவையான மாணவர்கள் அந்த வீடியோக்களை பார்வையிட முடியும் என்கின்ற விஷயத்தையும் ஞாபகமூட்டிக் கொள்கிறேன். அது மாத்திரமல்லாமல் வந்து பிள்ளைகள் எங்களுடைய யூடியூப் சேனலை வந்து பிள்ளைகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலே சப்ஸ்கிரைப் செய்யாத மாணவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த வீடியோக்கள் வந்து பிள்ளைகள் மற்ற மாணவர்களுக்கும் பிரயோசனம் அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இதனை ஷேர் செய்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கும் அதே மாதிரி அனைத்து மாணவர்களுக்கும் நீங்கள் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையான ஒரு செயற்பாடாக இருக்கும் என்கின்ற விஷயத்தை ஆரம்பத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அன்புக்குரிய மாணவர்களே, உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக நாங்கள் ஒப்பீட்டரசியல் சம்பந்தமான அதிகமான விஷயங்களை படித்து கொண்டிருக்கிறோம். அலகு 10 பொறுத்தளவிலே வந்து பிள்ளைகள் ஒப்பீட்டு அரசியலோடு தொடர்புடைய நாடுகளுக்கிடையிலான அரசியலமைப்புகளோடு தொடர்புடைய பல விடயங்களை அலகு 10 பேசுவதை நாங்கள் பார்க்கிறோம். அலகு 4 வந்து பிள்ளைகள் நாங்கள் அரசியலமைப்பு மாதிரிகள் என்கின்ற விஷயத்திலே ஒவ்வொரு அரசியலமைப்புகளுக்கும் ஒவ்வொரு உதாரணங்களை படித்து கொண்டு வந்தோம். என்ன அப்ப இந்த உதாரணங்களிலே வந்து பிள்ளைகள் நாங்கள் அரை சமஷ்டிக்கு உதாரணமாக அல்லது அர்த்த சமஷ்டிக்கு உதாரணமாக பாதி சமஷ்டிக்கு உதாரணமாக பார்த்த நாடுதான் வந்து பிள்ளைகள் இந்தியாவாக இருக்கிறது. இந்த இந்தியாவை பொறுத்தளவிலே வந்து பிள்ளைகள் இந்தியா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு என்று சொல்லுகிறார்கள். இந்தியா ஒரு வல்லரசாக மாறுவதற்கான முயற்சிகளை அது எடுத்துக்கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இந்தியா வந்து பிள்ளைகள் 130 கோடிக்கு மேற்பட்ட சனத்தொகையை கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு என்று சொல்லுகிறார்கள். இந்த அளவுக்கு முக்கியத்துவம் மிக்க ஒரு நாட்டை பற்றி தான் வந்து பிள்ளைகள் இன்றைய தினம் நாங்கள் படிக்கப் போகிறோம். அன்புக்குரிய மாணவர்களே, இந்தியாவை பொறுத்தளவிலே இந்தியாவினுடைய அரசியலமைப்பை பொறுத்தளவிலே ஏனைய நாடுகளை விடவும் சற்று வித்தியாசமான போக்கை கடைபிடிக்கின்ற ஒரு அரசியலமைப்பாக வந்து நாங்கள் பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்தியாவினுடைய அரசியலமைப்பை வரைகின்ற போது வந்து பிள்ளைகள் அதனை ஒற்றையாட்சி பண்புடன் கலந்த சமஷ்டியாப்பாக அதனை அரசியலமைப்புக்கான அரசியல் யாப்பு நிர்ணய சபை வந்து பிள்ளைகள் வரைந்ததை நாங்கள் பார்க்கலாம். காரணம் வந்து பிள்ளைகள் இந்தியாவை பார்க்கின்ற பொழுது அது ஒரு மிகப்பெரிய நாடு என்ற அடிப்படையிலே அதனை ஒரு சமஷ்டி கூடாகத்தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு தேவை இந்தியாவினுடைய அரசுக்கு காணப்பட்டது.
அது மாத்திரமல்லாமல் இந்தியா என்கின்ற ஒரு நாடை வந்து பிள்ளைகள் ஆட்சி செய்ய வேண்டுமாக இருந்தால் அதற்கு மத்திய அரசுக்கென்று சொல்லி சில தனிப்பட்ட அதிகாரங்களும் தேவைப்பட்டன. காரணம் வந்து பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும், இந்தியா சுதந்திரம் அடைகின்ற அந்த காலப்பகுதிகளிலே 1930களுக்கு பிற்பட்ட காலப்பகுதிகளிலே வந்து பிள்ளைகள் இந்தியாவிலே இருந்து அதிகமான நாடுகள் வந்து பிரிந்து சென்றார்கள். குறிப்பாக இந்த பாகிஸ்தான் இந்தியாவிலே இருந்து பிரிந்து சென்றமையானது வந்து பிள்ளைகள் இந்தியாவுக்கான ஆயுத ரீதியான பாதுகாப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு மிக முக்கியமான முக்கியத்துவத்தினை இந்தியாவுக்கு ஏற்படுத்தி கொடுத்தன. அது மாத்திரமல்லாமல் உங்களுக்கு தெரியும், 500க்கும் மேற்பட்ட சிற்றரசுகளாக இருந்த இந்தியாவை வந்து பிள்ளைகள் பிரித்தானியர்கள் தங்களுடைய ஆளுகைக்கு கொண்டு வருகின்ற போது அந்த பிரித்தானியர்கள் வந்து பிள்ளைகள் இந்தியாவை வந்து ஒற்றையாட்சி நாடாக என்ன செய்தார்கள், மாற்றினார்கள். எனவே ஒற்றையாட்சி பண்போடு இருந்த இந்தியாவை வந்து பிள்ளைகள் ஒற்றையாட்சியோடே ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நினைப்பு, ஒரு ஆசை வந்து பிள்ளைகள் இந்த அரசியல் யாப்பு நிர்ணய சபைக்கு ஏற்படுத்தப்பட்டிருந்ததன் காரணமாக அரசியல் யாப்பு நிர்ணய சபையினால் வந்து பிள்ளைகள் உருவாக்கப்பட்ட இந்த அரசியல் யாப்பும் ஒற்றையாட்சி பண்புடன் கலந்த சமஷ்டி ஆட்சியை இந்தியாவுக்கு வழங்கியது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் வந்து பிள்ளைகள் நாங்கள் இந்தியாவை ஒரு அரை சமஷ்டிக்கான, ஒரு பாதி சமஷ்டிக்கான, ஒரு அர்த்த சமஷ்டிக்கான உதாரணமாக நாங்கள் படிக்க இருக்கிறோம். அன்புக்குரிய மாணவர்களே, இந்தியாவை பொறுத்தளவிலே உங்களுக்கு தெரியும், இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு என்று வருகின்ற போது வந்து பிள்ளைகள் அது பலவிதமான முக்கியமான சிறப்பம்சங்களை கொண்டிருப்பதை வந்து நாங்கள் பார்க்கிறோம். இந்தியாவை பொறுத்தளவிலே வந்து பிள்ளைகள் நாங்கள் முதலாவது சொல்லுகிறோம், இந்தியாவினுடைய அரசியலமைப்பு என்பது வந்து பிள்ளைகள் ஒரு எழுதப்பட்ட ஒரு அரசியல் யாப்பாக வந்து காணப்படுகிறது. இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பை பொறுத்தளவிலே வந்து பிள்ளைகள் 395 உறுப்புரைகளையும் 9 அட்டவணைகளையும் 101 திருத்தங்களையும் இதுவரையிலே கொண்டிருக்கின்ற ஒரு யாப்பாக வந்து நாங்கள் பார்க்கிறோம். அப்போ உங்களுக்கு தெரியும் வந்து பிள்ளைகள், அரசியல் அமைப்புகளை வந்து பிள்ளைகள் இரண்டு வகையாக சொல்லுவார்கள். ஒன்று எழுதப்படுகின்ற அரசியலமைப்பு, எழுதப்படாத அரசியலமைப்பு என. இப்போ இந்தியாவை பொறுத்தளவிலே வந்து பிள்ளைகள் அது ஒரு எழுதப்பட்ட அரசியல் யாப்பு. அப்போ இந்தியாவினுடைய அரசியல் யாப்பினுடைய சிறப்பம்சமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது முதலாவது விஷயமாக நாங்கள் சொல்லுகிறோம் வந்து பிள்ளைகள், அது ஒரு எழுதப்பட்ட அரசியலமைப்பாக வந்து காணப்படுகிறது. இப்போ உங்களுக்கு தெரியும், இங்கிலாந்தினுடைய, குறிப்பாக இந்த பிரித்தானியாவினுடைய அரசியலமைப்பு என்பது எழுதப்படாத ஒரு அரசியலமைப்பாக காணப்படுகின்றது.
அது குறிப்பாக மரபு ரீதியாக பழக்க வழக்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியலமைப்பாக வந்து காணப்படுகிறது. அதை விடவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பிள்ளைகள், இந்த இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சற்று வித்தியாசமாக காணப்படுவதற்கு மற்றும் ஒரு காரணம் நாங்கள் சொல்லுகிறோம். இந்தியா என்பது வந்து பிள்ளைகள் ஒற்றையாட்சி பண்பையும் கலந்திருக்கின்ற ஒரு அரசியல் யாப்பு என்று சொல்லுகிறோம். அதனை வந்து பிள்ளைகள் நாங்கள் பின்னால் வரக்கூடிய ஒரு காரணங்களினூடாக தெளிவாக பார்க்கலாம். எனவே முதலாவது சிறப்பம்சமாக வந்து பிள்ளைகள் எழுதப்பட்ட அரசியல் யாப்பை வந்து இந்தியா கொண்டிருக்கிறது. இந்த எழுதப்பட்ட அரசியல் யாப்பிலே வந்து பிள்ளைகள் 395 உறுப்புரைகளும் 395 உறுப்புரைகளும் 9 அட்டவணைகளும் 101 திருத்தங்களும் வந்து பிள்ளைகள் இதுவரையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது முதலாவது சிறப்பம்சமாக நாங்கள் சொல்லுகிறோம். இரண்டாவது விஷயம் வந்து பிள்ளைகள், இது ஒரு கூட்டாட்சி அரசியலமைப்பு என்று சொல்லுகிறோம். இரண்டாவது விஷயம் கூட்டாட்சி அரசியலமைப்பு. ஓகே பிள்ளைகள், உங்களுக்கு தெரியும் கூட்டாட்சி அரசியலமைப்பு என்று சொன்னால் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து ஆட்சி புரிகின்ற அரசியலமைப்புகளை வந்து பிள்ளைகள் நாங்கள் கூட்டாட்சி அரசியலமைப்பு என்று சொல்லிட்டு சொல்லுகிறோம். என குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்தியாவை பொறுத்தளவிலே இந்தியா ஒரு கூட்டாட்சி அரசியலமைப்பு. மத்திய அரசுக்குரிய அதிகாரங்கள், மாநில அரசுக்குரிய அதிகாரங்கள், ஒத்தியங்கும் பட்டியல் என்கின்ற அதிகாரங்கள் என்ற அடிப்படையிலே அது கூட்டாட்சி பண்புகளோடு கலந்த ஒரு அரசியலமைப்பாக இந்தியாவினுடைய அரசியலமைப்பை வந்து நாங்கள் பார்க்கிறோம். என அப்ப இந்த அடிப்படையிலே வந்து பிள்ளைகள் இந்தியாவினுடைய இரண்டாவது சிறப்பம்சமாக, இந்திய அரசியலமைப்பினுடைய இரண்டாவது சிறப்பம்சமாக வந்து பிள்ளைகள் கூட்டாட்சி அரசியலமைப்பு என்கின்ற விஷயம் வந்து முக்கியத்துவப்படுத்தப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். சரியா? ரைட். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா வந்து பிள்ளைகள் நாங்கள் மூன்றாவது சொல்லுகிறோம், இந்தியாவினுடைய அரசியலமைப்பினுடைய சிறப்பம்சங்களிலே அது பாராளுமன்ற அரசாங்க முறையை கொண்டது. பாராளுமன்ற அரசாங்க முறையை கொண்ட ஒரு நாடாக, ஒரு தனித்துவமான நாடாக வந்து பிள்ளைகள் நாங்கள் இந்தியாவை வந்து அடையாளப்படுத்துகிறோம். இந்தியாவை பொறுத்தளவில் வந்து பிள்ளைகள் பாராளுமன்ற அரசாங்க முறை என்று சொன்னால் அங்கே நிர்வாகத்துறை என்பது பிரதமரையும் அமைச்சரவையும் கொண்ட நிர்வாகத்துறையாக வந்து காணப்படும். எனவேதான் நரேந்திர மோடி பிரதமராக செயற்படுகிறார். பாரதிய ஜனதா கட்சி வந்து பிள்ளைகள் தற்போது ஆளுங்கட்சியாக இந்தியாவிலே வந்து செயற்படுவதை நாங்கள் என்ன செய்கிறோம், அவதானிக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் வந்து பிள்ளைகள் இந்தியாவை பார்த்தீங்க என்று சொன்னால் இரு கட்சி முறை இந்தியாவிலே காணப்படுகிறதாக சொல்லுகிறார்கள். இரு கட்சி முறை இந்தியாவை பொறுத்தளவிலே வந்து பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்றால் பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற இரண்டு கட்சிகள் வந்து செல்வாக்குடைய கட்சிகளாக இந்தியாவிலே வந்து காணப்படுவதை வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், அவதானிக்கிறோம். சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பிள்ளைகள் உரிமைகளுக்கும் சுதந்திரங்களுக்கும் ஒரு மிக முக்கியமான இடமளித்த ஒரு அரசியல் யாப்பாக வந்து இந்தியாவினுடைய அரசியலமைப்பை வந்து நாங்கள் பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்தியாவினுடைய அரசியலமைப்பினுடைய மூன்றாவது உறுப்புரை வந்து பிள்ளைகள் இந்தியாவிலே இருக்கக்கூடிய மக்களுக்கான உரிமைகள், சுதந்திரங்கள், சமத்துவங்கள் சம்பந்தமாக பேசுவதை வந்து நாங்கள் பார்க்கிறோம். அது மாத்திரமல்லாமல் வந்து பிள்ளைகள் இந்தியாவை பற்றி நாங்கள் பேசுகின்ற போது இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்லுகிறோம். அது ஒரு சமய சார்பற்ற அரசு. சமய சார்பற்ற அரசாக வந்து பிள்ளைகள் நாங்கள் இந்தியாவை அடையாளப்படுத்துகிறோம். இப்போ உங்களுக்கு தெரியும், இந்தியாவை பொறுத்தளவிலே வந்து பிள்ளைகள் இந்தியாவினுடைய அரசியலமைப்பினுடைய 42வது திருத்தத்தின் பிரகாரம் வந்து பிள்ளைகள் இந்தியாவை வந்து ஒரு சமய சார்பற்ற அரசாக வந்து மாற்றியிருக்கிறார்கள். எனவே சமய சார்பற்ற அரசு என்பது வந்து பிள்ளைகள் எந்த மதத்திற்கும் சாராத ஒரு அரசாக காணப்படும். எந்த அரசையும் முன்னிலைப்படுத்தாத, எந்த சமயத்துக்கும் முன்னுரிமை கொடுக்காத, எல்லா சமயங்களையும் சமமாக பார்க்கின்ற ஒரு அரசாக வந்து இந்தியா காணப்படும் என்கின்ற ஒரு விஷயம் வந்து உருவாக்கப்பட்டிருந்தாலும் அது எந்த அளவுக்கு நிஜமானது என்பது வந்து பிள்ளைகள் யதார்த்தபூர்வமாக யோசிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக வந்து காணப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் வந்து பிள்ளைகள் மற்றும் ஒரு சிறப்பம்சமாக நாங்கள் பார்க்கலாம் ஒற்றை குடியுரிமை. இப்போ உங்களுக்கு தெரியும் வந்து பிள்ளைகள் பெரும்பாலான சமஷ்டி நாடுகளிலே வந்து இரட்டை குடியுரிமை காணப்படுவதை நாங்கள் அவதானிக்கலாம். என மத்திய அரசுக்கென்று சொல்லி ஒரு குடியுரிமை, மாநில அரசுக்கென்று சொல்லி ஒரு குடியுரிமை வழங்கப்படும். ஆனால் இந்தியா வந்து பிள்ளைகள் ஒரு ஒற்றையாட்சி பண்பு கலந்திருப்பதன் காரணமாக இந்தியாவினுடைய மத்திய அரசினால் வழங்கப்படுகின்ற ஒற்றை குடியுரிமை மாத்திரம்தான் இந்தியாவிலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வழங்கப்படுகிறது என்பது இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக வந்து காணப்படுகிறது. அதே மாதிரி தான் வந்து பிள்ளைகள் இந்தியாவை பற்றி நாங்கள் பார்க்கக்கூடிய மற்றொரு சிறப்பம்சம் என்னென்று சொன்னால் நீதி புனராய்வு அதிகாரம் என்கின்ற விஷயம். இப்போ உங்களுக்கு தெரியும், இந்தியாவை பொறுத்தளவிலே வந்து பிள்ளைகள் இந்தியாவினுடைய அரசியலமைப்பின் பிரகாரம் நீதி புனராய்வு அதிகாரம் என்கின்ற ஒரு விஷயம் வந்து பிள்ளைகள் இந்தியாவினுடைய நீதித்துறைகளுக்கு வழங்கப்படாவிட்டாலும் கூட இந்தியாவினுடைய உயர் நீதிமன்றம் வந்து பிள்ளைகள் இந்த நீதி புனராய்வு அதிகாரத்தை வந்து பிரயோகிப்பதை வந்து நாங்கள் நடைமுறையிலே வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரியா? அப்போ எனவே தான் வந்து பிள்ளைகள் குறிப்பாக இந்த சட்டங்களையும் அரசியலமைப்பில் உள்ள விதிகளோடு ஒப்பிட்டு அதனை புனராய்வு செய்து அது அரசியலமைப்புக்கு உட்பட்டதா உட்படாததா என்கின்ற விஷயங்களை தீர்ப்பு கூறுகின்ற அளவுக்கு இந்திய நீதிமன்றங்களுக்கான அதிகாரங்கள் வந்து வழங்கப்பட்டிருப்பதை வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், அவதானிக்கிறோம். அப்போ இதுவும் வந்து பிள்ளைகள் இந்தியாவினுடைய அரசியலமைப்பினுடைய சிறப்பம்சங்களாக வந்து நாங்கள் சொல்லுகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பிள்ளைகள், இந்தியாவிலே வந்து வயது வந்தோருக்கான வாக்குரிமையின் அடிப்படையிலே அங்கு தேர்தல்கள் இடம்பெறுவதையும் நாங்கள் என்ன செய்யலாம், அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பிள்ளைகள், இந்தியாவினுடைய மத்திய அரசு மாநில அரசுக்கிடையிலான அதிகாரப்பட்டியல்கள் என்று வருகின்ற போது அங்கே 97 வகையான அதிகாரங்கள் வந்து பிள்ளைகள் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கான அதிகாரங்களாக 66 விஷயங்களும், அதே மாதிரி ஒத்தியங்கும் பட்டியல்களிலே 47 வகையான அதிகாரங்களும் வந்து வழங்கப்பட்டிருப்பதானது மத்திய அரசுக்குரிய அதிகாரங்கள் வந்து அண்மை காலங்களிலே இந்தியாவுக்கு அதிகரித்து கொண்டிருக்கிறது என்கின்ற விஷயத்தை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சரியா பிள்ளைகள்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பிள்ளைகள், மிக முக்கியமான ஒரு சிறப்பம்சமாக நாங்கள் சொல்லலாம், ஒற்றையாட்சி பண்புடன் கலந்த சமஷ்டி ஆட்சியாக வந்து இந்தியாவினுடைய அரசியலமைப்பை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஒற்றையாட்சி பண்புடன் கலந்த சமஷ்டி அரசாக வந்து நாங்கள் இந்தியாவை பார்க்கிறோம். இப்போ உங்களுக்கு தெரியும் வந்து பிள்ளைகள், குறிப்பாக ஏன் இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு வந்து ஒற்றையாட்சி பண்புகளை கொண்டிருக்கிறது, எவ்வாறான ஒற்றையாட்சி பண்புகள் என்று பார்க்கின்ற போது வந்து பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும், அதிகாரப்பட்டியல்கள் என்று வருகின்ற போது மத்திய அரசினுடைய அதிகாரப்பட்டியலானது இன்று 100 வரைக்கும் அதிகரித்திருப்பதை வந்து நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக 97இலிருந்து பிள்ளைகள் 101 வரையான அதிகாரங்கள் இன்று மத்திய அரசினுடைய அதிகாரங்களாக அதிகரித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே மத்திய அரசுக்குரிய அதிகாரங்கள் வந்து பிள்ளைகள் அதிகரித்திருப்பதமையானது அது ஒரு ஒற்றையாட்சி பண்பு என்கின்ற விஷயத்தை வந்து இந்தியாவிலே காட்டுவதை வந்து நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். இது முதலாவது விஷயமாக நாங்கள் சொல்லுகிறோம். இந்தியாவிலே இருக்கின்ற ஒற்றையாட்சி பண்புக்கு மத்திய அரசினுடைய அதிகாரம் அதிகரித்தமையானது முதலாவது காரணமாக வந்து சொல்லுகிறோம். அதே மாதிரி பிள்ளைகள் ரெண்டாவது காரணமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அவசர கால நிலைமைகள் ஏற்படுகின்ற பொழுது, குறிப்பாக போர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களிலே வந்து பிள்ளைகள் இந்த இந்தியாவை முழுமையாக தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழால் கொண்டு வரக்கூடிய அதிகாரங்கள் வந்து மத்திய அரசுக்கு வழங்கப்பட்டிருப்பமையானது வந்து பிள்ளைகள் அது ஒரு ஒற்றையாட்சி பண்பாக காணப்படுகிறது. அப்போ இதனையும் வைத்து இந்தியாவினுடைய மத்திய அரசினுடைய அதிகாரம் அதிகரித்திருப்பமையை வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பிள்ளைகள், மாநில அரசுகளை வந்து தற்காலிகமாக கலைக்கின்ற, மாநில அரசுகளை வந்து இல்லாமல் செய்கின்ற, மாநில அரசுகளுக்கான அதிகாரங்களை பறித்தெடுக்கின்ற, மாநில அரசுகளுடைய பெயர்களை மாற்றுவதற்கான அதிகாரங்களை கூட இந்த மத்திய அரசு பெற்றிருப்பமையானது மத்திய அரசினுடைய அதிகாரங்கள் குவிந்திருப்பதை காட்டுகிறது. எனவே இதுவும் ஒரு ஒற்றையாட்சி பண்பாக வந்து நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பிள்ளைகள், இந்தியாவை பொறுத்தளவிலே இந்தியாவினுடைய நிலப்பிரதேசத்தினுடைய உரிமை என்பது மத்திய அரசுக்கு சொந்தமானதாக காணப்படுகிறது. எனவே முழுமையாக இந்தியா முழுவதையும், இந்தியாவினுடைய நிலப்பரப்பு முழுவதையும் சொந்தமாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு சொத்து மத்திய அரசுக்கு காணப்படுகின்றமையானது வந்து பிள்ளைகள் இன்று இந்தியாவிலே மத்திய அரசினுடைய அதிகாரம் அதிகரித்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அது ஒரு ஒற்றையாட்சி பண்பாக கூட நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பிள்ளைகள், அனைத்திந்திய அரசு சேவை வந்து இந்தியாவிலே காணப்படுகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பிள்ளைகள், இந்தியாவிலே அரசு சேவை நியமனங்கள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது முழுமையாக மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்து தான் அந்த நியமனங்கள் வந்து வழங்கப்படுவதையும் வந்து நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பிள்ளைகள், குறிப்பாக இந்த மத்திய அரசாங்கம் வந்து மாநில அரசாங்கங்களுக்குரிய சட்டங்களை வந்து உருவாக்க முடிதல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாநிலங்கள் உருவாக்குகின்ற சட்டங்களை திருத்த முடிதல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாநில அரசுகள் உருவாக்குகின்ற சட்டங்களை வந்து முழுமையாக இல்லாமல் செய்வதற்குரிய நடைமுறைகளை கூட, அதிகாரங்களை கூட மத்திய அரசு வந்து பெற்றிருப்பதை வந்து நாங்கள் என்ன செய்யலாம், அவதானிக்கலாம். சரியா? அப்போ இவ்வாறான காரணங்கள் வந்து பிள்ளைகள் இந்தியாவினுடைய மத்திய அரசு இன்று வலுவுற்றிருக்கிறது, அல்லது இந்தியாவினுடைய மத்திய அரசினுடைய அதிகாரம் அதிகரித்திருக்கிறது, அல்லது இந்தியா ஒரு ஒற்றையாட்சி பண்பை வந்து பின்பற்றி கொண்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரங்களாக வந்து நாங்கள் பார்க்கலாம். எனவே வந்து பிள்ளைகள், உங்களுக்கு ஒரு வினா வரலாம், இந்தியாவினுடைய அரைகுறை சமஷ்டி சம்பந்தமாக ஆராய்க, அல்லது இந்தியாவினுடைய மத்திய அரசினுடைய அதிகாரங்களை குறிப்பிடுக என்கின்ற ஒரு வினாக்கள் வருகின்ற சந்தர்ப்பங்களிலே வந்து பிள்ளைகள் இந்த விடைகளை வந்து கொடுப்பது பூரணமான விடைகளாக வந்து காணப்படும். சரியா? ரைட். அப்போ வந்து பிள்ளைகள், நாங்கள் இன்றைய தினம் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சம்பந்தமாக பார்த்திருக்கிறோம், இந்தியாவினுடைய அரசியலமைப்பினுடைய சிறப்பம்சங்கள் சம்பந்தமாக பார்த்திருக்கிறோம், இந்தியாவினுடைய குறிப்பாக இந்தியாவினுடைய மத்திய அரசினுடைய அதிகாரங்கள் சம்பந்தமாக பார்த்திருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் இந்தியா ஒரு அரைகுறை சமஷ்டி நாடு, அரைகுறை சமஷ்டி நாடு என்று சொன்னால் மத்திய அரசினுடைய அதிகாரங்கள் வந்து அதிகரித்திருப்பமையான காரணமாகத்தான் நாங்கள் அதனை ஒரு அரைகுறை சமஷ்டி என்று சொல்லுகிறோம். எனவே ஒற்றையாட்சி பண்பையும் சமஷ்டி ஆட்சி பண்பையும் கொண்டிருக்கின்ற இந்தியாவை நாங்கள் ஒரு அரைகுறை சமஷ்டி நாடு என்று சொல்லிட்டு சொல்லுகிறோம். சரியா பிள்ளைகள்? அப்போ இந்த அடிப்படையிலே வந்து பிள்ளைகள் இந்தியாவினுடைய ஒரு மிக முக்கியமான அறிமுகம் சம்பந்தமாகவும் இந்தியாவினுடைய அரசியலமைப்பினுடைய சிறப்பம்சங்கள் சம்பந்தமாகவும் இன்றைய தினம் பார்த்திருக்கிறோம். அடுத்த வீடியோக்களினூடாக வந்து பிள்ளைகள் இன்னும் அதிகமான விடயங்களை பார்க்கலாம். எனவே வந்து பிள்ளைகள் அதுவரைக்கும் சந்திப்பதற்கு அதுவரைக்கும் நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.